ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கரிகால் சோழனை மன்னனாக்கிய திருக்கானூர், அதாவது ஒரு வரலாற்று தேடலை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தஞ்சை மண்ணில் எத்தனையோ ரகசியங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று தான் கரிகால் சோழனின் இளமை காலம் கழிந்த திருக்கானூர் செம்மணிநாதர் திருத்தலம். அதாவது சோழ தேசத்தின் மாமன்னன் கரிகாலன் சிறுவனாக வந்து இருந்தபோது அவரது தாயார் எதிரிகளுக்கு அஞ்சி மறைந்து வாழ்ந்த இடம்தான் இந்த திருக்கானூர். சோழ நாட்டிற்கு மன்னன் இல்லாத சூழல்ல தான் தகுதியானவரை தேடி வந்த இந்த பட்டத்து யானை திருக்கானூர்ல விளையாடி கொண்டிருந்த சிறுவன் கரிகாலனுக்கு மாலையிட்டு தன் பிடரியில ஏற்றி உறை ஊருக்கு அழைத்து சென்றதாம். இப்படி ஒரு மாபெரும் சக்கரவர்த்தியை உலகுக்கு அடையாளம் காட்டிய பெருமை இந்த மன்னனுக்கு உண்டு. அதாவது ஆலயத்தின் இதர ஆன்மீக சிறப்புகளை பார்த்தீங்கன்னா தேவார பாடல் பெற்ற தலம், அப்பர் மற்றும் சம்பந்தரால் வந்து பாடப்பட்ட காவேரி வடகரை தலங்கள்ல இது ஐம்பத்தி ஆறாவது திருத்தலமாகும். அதாவது பார்த்தீங்கன்னா இங்குள்ள அம்மனின் திருவுருவம் அபூர்வமான சால கிராம கல்லால் ஆனது. திருமண தடை இருக்கிறவங்க அம்மனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபட நல்ல பலன் கிடைக்குமா. மற்றது அம்பிகையின் தவத்திற்கு மகிழ்ந்து இறைவன் அக்னி பிளம்பாக தோன்றியதால் தான் செம்மணிநாதர் என்று அழைக்கப்படுகிறாராம். இவர் ஒரு சுயம்பு மூர்த்தியாகவும் சொல்லப்படுகிறதாம். ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தின் தொடக்கத்தில் ஏப்ரல் இரண்டு மூன்று நாலு திகதிகளில் தான் சூரிய ஒளி நேரடியாக மூலவர் மீது விழுவது கண்கொள்ளா காட்சின்னு சொல்லப்படுகிறது. சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை மண்ணில் வந்து புதைந்திருந்த இந்த கோயில் இறைவனின் திருவருளால் மீண்டும் வந்து வெளிக்கொண்டு வரப்பட்டதாம். குடும்ப ஒற்றுமை மற்றது நோயற்ற வாழ்வு பெற வேண்டுவோருக்கு ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான தலம்தான் இது. இது பார்த்தீங்கன்னா அருள்மிகு செம்மணிநாதர் திருக்கோயில் திருக்கானூர் திருக்காட்டுப்பள்ளி வழியில தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் அமைந்திருக்கிறதா. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.